அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகாரி எனும் நூலிலிருந்து ஜும்மா தொழுகை பற்றிய இன்றைய தொகுப்பு. ஜும்மாவின் சிறப்பு இதை பற்றி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஜும்மா நாளில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொற்பொழிவு நிகழ்த்தும் போது ஒருவர் வந்தார். தொழுகைக்கு ஏன் தாமதமாக வருகிறீர் என உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அவர், நான் பாங்கை கேட்டதும் உழு செய்வதற்கு தவிர குளிப்பதற்கு நேரமில்லை என்றார். அதற்கு, உங்களில் ஒருவர் ஜும்மாவுக்கு செல்வதாயிருந்தால் குளித்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நீர் கேள்விப்படவில்லையா என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள். மேலும் ஜும்மாவுக்காக எண்ணெய் தேய்ப்பது, ஜும்மாவுக்காக எண்ணெய் தேய்ப்பது இதை பற்றி இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜும்மா நாளில் குளித்துவிட்டு இயன்றவரை சுத்தமாகி தமக்குரிய எண்ணெயை தேய்த்து கொண்டு தம் வீட்டில் உள்ள நறுமணத்தை பூசிக்கொண்டு பள்ளிக்கு வந்து அங்கு நெருக்கமாக அமர்ந்திருக்கும் இரண்டு நபர்களை பிரித்துவிடாமல் தமக்கு விதிக்கப்பட்டதை தொழுதுவிட்டு இமாம் உரையாற்றத் தொடங்கியதும் வாய் மூடி மௌனமாக இருந்தால் அந்த ஜிம்மாவுக்கு அடுத்த ஜிம்மாவுக்கும் இடையிலான பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்ததை பற்றி கூறுகிறார்கள். மேலும் இதை பற்றி தாவூஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஜும்மா நாளில் உங்களுக்கு குளிப்பு கடமையாக இல்லாவிட்டாலும் உங்கள் தலையை கழுவிக்கொள்ளுங்கள், குளியுங்கள், மேலும் நறுமணம் பூசிக்கொள்ளுங்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என சிலர் கூறுகிறார்களே என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள் கூறினார்கள், குளிப்பை பொறுத்தவரை சரிதான், நறுமணம் பற்றி எனக்கு தெரியாது என்று விடையளித்து விட்டார்கள். மேலும் இதை பற்றி தாவூஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், ஜும்மா நாளில் குளிப்பது பற்றி இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறிய போது, நறுமண பொருளோ எண்ணெயோ ஒருவரின் இல்லத்தில் இருந்தால் அதை பூசிக்கொள்ள வேண்டுமா என்று அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள் எனக்கு தெரியவில்லை என்று பதிலளித்து விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.